திருமணத்திற்கான தேவனின் முதன்மை நோக்கம். தொடக்கத்தில் படையாளி ஆண் பெண் என்று உருவாக்கினார். இருவரும் ஒரே உடலாகிறார்கள் என்று இயேசு கூறுகிறார். மத்தேயு பதினொன்று நானா டி சு. திருமணம் ஒரு ஒற்றுமை மற்றும் நிலையான உறவாக இருக்க வேண்டும். இந்த உறவை நறுக்கிய விடக்கூடாது. விவாகரத்து தொடர்பான இயேசுவின் மறுமொழி. பரிசேயர்கள் விசாரித்தார்கள், ஒரு ஆண்தான் விரும்பும் காரணத்திற்கு தன் மனைவியை விவாகரத்து செய்யலாமா? இயேசு பதில், மோசே உங்களுக்கு விவாகரத்தை அனுமதி அளித்தார், ஏனெனில் உங்களது மனம் குன்றியது. ஆனால் தொடக்கத்தில் அதுவாக இருக்கவில்லை. மத்தேயு பதினொன்று எட்டு. பிடுமான காரணம், தவறான சமாதானம், நெட்சாரம், அபயமாக்கம் அல்லது தீங்கு வரும் சூழல் இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. விவாகரத்திற்கான மிக முக்கிய காரணம் இயேசு கூறுகிறார், புரிதல் தவறான உறவு ஏற்பட்டால் மட்டும் விவாகரத்திற்கு அனுமதி. மத்தேயு பதினொன்பது. ஆனால் இதை தவிர்த்து விவாகரத்து செய்து மறுவரம் கொண்டால் அது பாவம் என்று கருதப்படுகிறது. விவாதங்கள் மற்றும் சமூக சூழல். இயேசு சமகால சமுதாயத்தில் உள்ள தவறான பழக்கங்களிலிருந்து பெண்களை பாதுகாப்பதற்காகவும் உறவுகளின் தூய்மையை மேம்படுத்தவும் கொடுத்த போதனைகள். தேவன் விவாகரத்தை விரும்பவில்லை. மனம் கடுமையான போது மட்டுமே சிலுவை செய்யப்பட்டது. திருமணம் என்பது தெய்வீக உடன்படிக்கை. நல்ல உறவு, பொறுமை மற்றும் ஊக்குவிப்புடன் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். உருவாகும் பிரச்சனைகள் வந்தால் மன வளர்ச்சி, ஜெபம், ஆலோசனைகள் கொண்டு சரி செய்ய வேண்டும். தேவன் சேர்த்தது அதை பிரித்து விடாதிருப்பது மிக முக்கியம். இயேசுவின் போதனை. திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை, தோழமை தாறுமாறாக உள்ளதல்ல. தேவனின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திலும் வாழ்விலும் விரிவடையட்டும்.